Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சைடிஷ் வீடியோவை இதே முறையில் இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பருப்பு. பருப்பை ரெண்டு மூணு வாட்டி சுத்தமாக அலசிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். இதில் பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கு. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தக்காளி பழம் ரெண்டு பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். எட்டு பூண்டு பற்கள், மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த நெய் சேர்த்து பருப்பு வேக வைக்கும்போது பருப்பு வந்து பொங்கி பொங்கி வரும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி வராமல் இருக்கும். பருப்பு வேகும்போது சீக்கிரமும் வெந்துடும். நல்லா பருப்பு குழம்பும் வாசமாகவும் இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்ததுக்கப்புறம் இதில் முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டுடலாங்க. நாலு விசில் பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே குழைவாக நல்லா வெந்துடுங்க. இப்போ நாலு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நாலு விசில் விட்டதில் பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இது தண்ணியை வடிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் பருப்பை. இப்போ இந்த பருப்பு குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு பத்து மிளகு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் போல் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வரமிளகாய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அடுப்பு சிம்மிலே வச்சுடுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. சாம்பார் பொடி கருகாமல் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு கலவையை கடைஞ்சி வச்ச பருப்போடு சேர்த்துக்கலாங்க. நான் பருப்பு கூட இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பருப்பு குழம்பு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விடலாங்க.
ஒரு மூணு நிமிஷம் போல் குழம்பு கொச்சிருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். பொடியாக இருக்கிற மல்லித்தழை சேர்த்து சுட சுட பரிமாறுங்க. பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த பருப்பு குழம்பு கொதிக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசம்ங்க. நம்ம அரை டீஸ்பூன் நெய் தாங்க அதில் சேர்த்தோம். அவ்வளோ ஒரு வாசமாகவும் சுவையாகவும் இருந்துச்சுங்க. பருப்பு குழம்பு நீங்கள் எத்தனையோ முறையில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. குக்கரில் நாலே விசிலுங்க. இந்த பருப்பு குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு பருப்பு குழம்பு போதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.